இன்றைய நாள் சிந்தனைக்கு அது ஒரு வழமையான வகுப்பறை. அந்த பையன் ஒரு மூலை ஓரமாக அமர்ந்திருந்தான். அவன் தவறுதலாக தன்னுடைய கால் சட்டையை நனைத்து அதை கண்டுபிடித்து விட்டால் எல்லோரும் என்னை பகடி பண்ணுவார்களே என்று ஒரு மூலையிலே உட்கார்ந்திருந்தான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அந்த பக்கமாக வந்த சிறுமியொருத்தி அவள் கையில இருந்த மீன் தொட்டியை அவன் முன்னால் போட்டு உடைத்தாள். அவனுக்கு அப்போதுதான் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. அந்த சிறுமி செய்ததை புரிந்து கொண்டவன் இருந்தாலும் அவனுக்கு கோபம் போல வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டான். முழு வகுப்பும் ஆசிரியரோடு சேர்ந்து அந்த சிறுமியை கிண்டல் பண்ணினார்கள். அந்த நாள் முடிவிலே அந்த பையனை நோக்கி நடந்து வந்த அந்த சிறுமி சொன்னாள், கவலைப்படாதே, நானும் ஒரு நாள் என்னுடைய கால் சட்டையை இப்படித்தான் ஈரமாக்கியிருந்தேன். எனக்கு அருமையானவர்களே, ஒருவருக்கு அவர் தேவையிலே நாம் உதவி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் உதவி செய்கின்ற பொழுது அது அவர்களுக்கு மாபெரும் அற்புதமாக வாழ்விலே மாறிவிடுகின்றது. கானாவூர் திருமண வீட்டிலே இயேசு செய்தது உதவி. ஆனால் பார்த்தவர் கண்களுக்கு அது புதுமை. இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு ஒன்றும் கிடைக்காமல் தவித்த பேதுருவுக்கு இயேசு கொடுத்த மீன்பாடு உதவி. ஆனால் பார்த்தவர்கள் கண்களுக்கு அது புதுமை. 5 அப்பங்களும் 2 மீன்களும் 5000த்திற்கும் அதிகமானோருக்கு வழங்கியது உதவி. ஆனால் பார்த்தவர்கள் கண்களுக்கு அது புதுமை. எனவே வாழ்வின் நிகழ்வுகளில் நீங்கள் புதுமை செய்ய தேவையில்லை, உதவி செய்யுங்கள். அது பெறுகின்றவர்களுக்கு புதுமையாக அமையும். அந்த டிராபிக் நெரிசலில் உங்களை முந்திக் கொண்டு போகும் வாகனம், அதில் பயணிப்பவர் வாகனத்தை செலுத்துவது பிழையான முறை என்றாலும் விட்டு கொடுத்து விடுங்கள். நீங்கள் செய்த உதவிக்கு பின்னால் ஒரு பெரிய புதுமையே மறைந்துள்ளது. ஏன் தெரியுமா? நீங்களும் அவரை போன்று அவதியுற்றிருந்தால் அங்கு பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போது விபத்தின்றி காத்தது நீங்கள் தாமதித்து சென்ற அந்த பயணம்தான். எனவேதான் சொன்னேன், நீங்கள் செய்தது உதவி மாத்திரமல்ல, அது புதுமையும் கூட. உங்கள் உதவி யாருக்கும் தெரியாது எனினும் அது புதுமையான காரியமே. உங்கள் உதவி தெரிய வேண்டும் என்றோ அதற்கு பாராட்டு இல்லை என்றோ எண்ணாதீர்கள். மனித பாராட்டு உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் செய்யும் எந்த காரியமும் மறைவாய் உள்ள தந்தைக்கு தெரியும். அதற்காக அவர் கைமாறு கொடுத்தே தீருவார். எனவே இன்று முதல் உங்கள் வாழ்க்கை முறையை சற்று மாற்றி பாருங்களே. உதவி பெறுவதிலும் அதை கொடுக்கவும், மன்னிப்பை அடைவதிலும் அதை கொடுக்கவும், அன்பு செய்யப்படுவதை விட அன்பு செய்யவும், ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் கொடுக்கவும், பகையுள்ள இடத்தில் அன்பையும், வெறுப்புள்ள இடத்தில் மன்னிப்பையும், இருள் சூழும் இடத்திலே புது ஒளியையும் தந்து அமைதியின் தூதுவர்களாக, கொடுப்பதில் இன்பம் காணும் மனங்களாக, மனிதர்களாக இன்றைய நாள் விழா கொண்டாடப்படும் புனித பிரான்சிஸ் அசீசியாரை போல நாமும் வாழ முயற்சி எடுப்போமா? ஆமேன்.